தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
என்ன ரஞ்சித், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வர வர ரொம்ப டல்லாகவே இருக்க. இப்போல்லாம் யார்கிட்டயும் பேசுறது கூட இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஏதாவது ப்ராப்ளமா? எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நானும் ரகுவும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம். விட மாட்டேங்கிறானே. ஆமாம், எனக்கு பிரச்சனை தான். ராதாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னால் வச்சிருவியா? என்னடா ரஞ்சித் சொல்லு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
என்னாச்சு, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
அப்படிலாம் இல்லை நீ ரஞ்சித் யார்கிட்டயும் பேசுகிறதே இல்லை. இப்போல்லாம் என்கிட்ட கூட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறான். அதான் என்னன்னு கேட்டேன்.
என்ன ரஞ்சித், உங்களுக்கும் கல்யாண ஆசை வந்துருச்சா? என்னடா அவங்க வீட்டு பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களேன்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் இந்த வீட்டு பையன்தான், ரக்ஷனோட அண்ணன். பொறுங்க பொறுங்க, ராதா மேரேஜ் முடியட்டும், உங்களுக்கும் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துருவோம்.
ஐயோ அப்படிலாம் இல்லை மது.
அதான் ஆல்ரெடி பார்த்துட்டானே.
என்ன நீ சொன்னீங்க?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைனா வேறு யாரையாவது லவ் பண்ணுறீங்களா என்ன? அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லிருங்க ரஞ்சித், அந்த பொண்ணையே கூட பார்ப்போம்.
ஐயோ மது, நீ ஏன்னு இப்படிலாம் பேசுகிற? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அட பாவி, பச்சையாக போய் சொல்கிறானே, என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
சரி, லவ் பண்ணலை, அப்போ உன் ப்ராப்ளம் தான் என்ன? சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறியா, யார்கிட்டயும் பேசவும் மாட்டேற. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இந்த அனு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக உட்காந்துருக்கா. ஆனால் எனக்கு தான் பயமாக இருக்குது. என்னால் இவ லைஃபும் போயிருமோன்னு பயமாக வேற இருக்குது. ஆனால் இவ என்னடானா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உட்காந்துருக்கா. இவ போட்ட பிளான் எனக்கு தான் பயம். என்னாச்சு ரஞ்சித்? இவன் வேற என்னாச்சு என்னாச்சுன்னுக்கிட்டே இருப்பான். ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு நல்லா தெரியுதுடா, என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற. அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
டேய் ரக்ஷன் விடுடா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கலாம். ரஞ்சித் நீங்கள் வேணால் போய் ரெஸ்ட் எடுங்க.
அப்பாடா தப்புச்சோண்டா சாமி. ஆ ஓகே, நான் அப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். என்ன கல்யாண பொண்ணே, ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல.
ஆமாம், கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அடேங்கப்பா, பாருங்கப்பா வெக்கத்தை. நம்ம ராதாவா இது? ம், தாலி கட்ட போகிறது என்னமோ மனோஜ் கிடையாது, ரஞ்சித் தான். ஹாய், வாமா மேக்கப் ராணி. இவ்வளோ நேரம் என்னடி பண்ண? என்ன பண்ணியிருப்பா? மேக்கப் தான் பண்ணியிருப்பா. ஆமாம், நம்ம ராதா மேரேஜில் நான் அழகாக இருக்க வேணாம், அதுக்கு தான். பார்த்துடி, கல்யாண பொண்ணு நீயே நினச்சிட போகிறாங்க. டேய் ரக்ஷன், நீ சொல்லு, நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
ம், அதை போய் நீயே கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கோ.
இதெல்லாம் உனக்கு தேவையா? உன்னை போய் கேட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
கேட்காத.
வர வர நீயும் ரகுவ மாதிரி ஆகிக்கிட்டு இருக்க. சரி சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, போய் எல்லாரும் தூங்குங்க. ஆமாம் ஆமாம், தூங்கலைன்னா டயர்டாக இருக்கும், காலையில் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்க மாட்டோம். நான் போகிறேன்ப்பா.
ராதா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லு ரஞ்சித்.
அது அது ராதா.
இங்கே பாரு ரஞ்சித், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. விடிஞ்சா எனக்கு மேரேஜ். ஆனால் நீ இன்னமும் என்னவே நினைக்கிறது தப்பான விஷயம்னு நினைக்கிறேன்.
ராதா, என்னால் உன்னை மறக்க முடியாது ராதா.
ரஞ்சித், சொன்னால் புரிஞ்சுக்கோ. என்ன நினச்சி உன் லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணிக்காத. சொன்னால் கேளு ரஞ்சித். இன்னும் கொஞ்ச நேரம்தான் எனக்கும் கல்யாணம் ஆயிரும். இதுக்கப்புறம் நீ என்ன நினச்சிக்கிட்டே இருந்துருவியா என்ன?
ஆமாம் ராதா, என்னாலலாம் உன்னை மறக்க முடியாது.
உனக்கு சொன்னால் புரியாது. என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாத ரஞ்சித், ப்ளீஸ் எனக்காண்டி ஒத்துக்கோ. உனக்கும் ஒரு நல்ல பொண்ணு கிடப்பா.
அதில் எனக்கு இஷ்டம் இல்லை. நீ நான் சொல்கிறத கேளு ராதா. இப்போவும் சொல்கிறேன், அந்த மனோஜை நம்பாத. அவன் நல்லவனே இல்லை.
பரவாயில்ல ரஞ்சித், இருந்துட்டு போட்டும். ஆனால் இதுக்கப்புறம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ராதா,
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு ஃப்ரெண்டாக. ஆனால் உன்னை மேரேஜ் பண்ணிக்கணுன்ற ஐடியாலாம் எனக்கு இல்லை.
நான் சொல்கிறத ஏன் ராதா புரிஞ்சுக்க மாட்ற?
உனக்கு தான் நான் சொல்கிறது புரிய மாட்டேங்குது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை. ரஞ்சித், என் கையை விடு.
சரி, நான் விடுறேன். ஆனால் நான் சொல்கிறத நம்பு.
அது முடியாது. நீ ஃபஸ்ட்டு என் கையை விடு. நீ இந்த மாதிரி பண்ணுறது தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல ரஞ்சித்.
ராதா,
என்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட, உள்ள இருந்த என் உசுர வெளியே விதக்க விட்ட.
இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ராதா,
ரஞ்சித், ராதா பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அனு. என்னால் உன்னோட லைஃப்பும் ஸ்பாயில் ஆயிருமோன்னு பயமாக வேற இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. எனக்கு ரகு மேலே நம்பிக்கை இருக்குது. ரகு கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுக்குவான். நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்.
அப்படிலாம் இல்லை அனு, நீ சொல்கிற பிளான் சரி வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை ரஞ்சித், இப்போதைக்கு இதுதான். இதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை. இதைத்தான் பண்ணணும்.
அம்மா உன்னை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையிலையும் உன்னை ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் அத்தைக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி பேச மாட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு உன்னோட மேரேஜ் நடக்கட்டும், அதுக்கப்புறமா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கலாம். மனோஜை மாட்டி விடுற அளவுக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவனை எப்படி நம்ம சொல்கிறது? நீ ஏன் நினச்சி பாரு.
அது சரிதான் அனு, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம்
எதை பற்றி நீ யோசிக்காத ரஞ்சித், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
என்ன டீப்பாக என்னை பற்றி தான் டிஸ்கஷன் நடக்குது போல.
என்னாச்சு ரஞ்சித்? உன் முகம்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு.
டேய், உனக்கு என்ன வேணும்?
ம் எனக்கு ஒன்றும் வேணாம் சிஸ்டர். என்னமோ சொன்னீங்க, இந்த மேரேஜை எப்படி நிப்பாட்டுறேன் பாருங்கன்ட்டு. என்னாச்சு, அவ்வளோதானா?
டேய், அதை நீ சொல்ல தேவையில்லை, அது எங்களுக்கு தெரியும். நீ ஓ வேலையை பாரு.
ஓ, அவ்வளோ நம்பிக்கையா? இந்த ரஞ்சித் பேச்சை கேட்டு நீங்கள் ரொம்ப மொக்க வாங்க போகிறீங்க.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம். ஓ வேலையை மட்டும் நீ பாரு.
ஆமாம், என் வேலையை தான் நான் பார்க்க போகிறேன். ராதா கழுத்தில் தாலி கட்டுறது. ம் வேணும்னா கடைசியாக ராதா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம்லாம் அவளால் இருக்க முடியாது. நான் பண்ண போகிற டார்ச்சரில் அவளே என்ன வேணான்னு ஓடி வருவா. மதுக்கும் இந்த வீட்டுக்கும் பிரச்சனையாகும். அதை வச்சு ரக்ஷனும் மதுவும் வெளியே போலால. அதுதான் என்னோட பிளான். என்ன சிஸ்டர், நல்லா இருக்கா?
டேய், இவ்வளோ கேவலமாக இருக்க.
என்ன பண்ணுறது, நல்லவனாக தான் இருந்தேன். அவள் தான் மாற்றிட்டா. நான் என்ன பண்ண முடியும்? நீ எப்படி ராதா கழுத்தில் கல்யாண தாலி கட்டுறேன்னு நானும் பார்க்குறேன்டா. என்ன ப்ரோ, இன்னுமா நம்பிக்கை இருக்கு ராதா உங்களை ஏற்றுப்பான்னு? இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்கு. அவ கழுத்தில் தாலியும் கட்ட போகிறேன். இப்போவும் இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. <laughs> போய் வேலை இருந்தால் பாருங்க. அதாவது என் மேரேஜ் வேலையை.
டேய் ஒன்னா
என்ன சிஸ்டர், ரகு கிட்ட போய் உங்களை ஏதாவது சொல்லி வைக்கணுமா?
போய் சொல்லுடா. ஆனால் நீ ராதா கழுத்தில் தாலி கட்டவே முடியாது.
அதையும் பார்ப்போம்.
என்ன மாப்பிள்ளை, எங்கள் ராதாவை நீங்கள் தான் கட்டிக்க போகிறீங்களோ?
ஆ ஆமாம்.
மாப்பிள்ளை ரொம்ப வெகுளியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
யார் இவனா? அந்த பொண்ணு வாழ்க்கையை என்ன பண்ண போறான்னு தெரியல. இவன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தான் பயமா இருக்கு. என்னடா இந்த லூஸ் கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்டோம், யாருன்னே தெரியல.
பார்த்து மாப்பிள்ள, உங்கள் பேண்ட்டு சட்டையெல்லாம் உருகிற போகிறா எங்கள் ராதா.
என் என்ன என்ன சொல்றீங்க?
என் நாலு முடி, அவரை பயமுறுத்தாத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் பேசுங்க, நாங்கள் வாரோம்.
போய் தொலைங்க. டேய் மனோஜ், என்னடா? என்ன என்னடா? பேசாம உன் வேலையை பாருடா. அந்த ரெண்டு லூசுக பேசுதுகன்னு. எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணலை. ஏன்னா ராதா ரொம்ப நல்ல பொண்ணு. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணி அவ கூட வாழணுமா? அது என்னால் முடியாது. என்னடா இப்படி சொல்கிற? பாவுண்டா அந்த பொண்ணு, உன்னையே நம்பி இருக்கா. இருக்கட்டும். போயும் போய் இவளெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி வாழணுமா? போடா. அப்புறம் ஏன்டா அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிற? எல்லாம் அந்த மதுவால தான். என்ன பண்ண சொல்கிற? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா மனோஜ். டேய் போடா. அப்படின்னா அந்த மது என் வழியில குறுக்க வந்திருக்கவே கூடாது.
அதுக்கும் ராதாவுக்கும் என்னடா சம்மந்தம்? நான் என்னடா பண்ணுறது அர்ஜுன்? அப்படின்னா இந்த மது என் வழியில் குறுக்க வந்திருக்க கூடாது. அவளை பழி வாங்குறதுக்காக இந்த ராதாவை யூஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. பாவுண்டா அந்த பொண்ணு. அது எனக்கும் தெரியுது, பாவம்தான். அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே நான் எப்படி போகிறது? அதனால தான் வேற வழி தெரியல. பார்ப்போம். ராதா மேலே எனக்கு கொஞ்சம் அன்பு வந்தால் கூட சேர்ந்து வாழலாமான்னு யோசிக்கிறேன். டேய் மனோஜ், இதெல்லாம் தப்புடா. டேய் பூரா பார்த்துக்கலாம். ராதா உண்மையிலேயே உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாடா. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அவளை நீ ஏமாத்துறது சரியில்லை. சரி சரி, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, ராதா வரா.
ஹாய். என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ராதா, சும்மாதான். சரிடா மனோஜ், நீ பேசிக்கிட்டு இரு, நான் வரேன். ராதா, இந்த ட்ரெஸ்ஸில் நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க.
ஓ thanks.
என்ன சொன்னாலும் நம்புறா. நமக்கு இது ஒன்று போதும்.
என்ன மனோஜ் தூக்கம் வரல உங்களுக்கு?
அது எப்படி ராதா வரும்? உன்னை பார்த்து பேசணும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ சும்மா சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தீங்க.
அப்படிலாம் இல்லை ராதா, நிஜமாவே உனக்காக தான் வெயிட் பண்ணேன். நீயே வந்துட்ட.
நிஜமாவா?
ப்ராமிஸா. லூசு லூசு, என்ன சொன்னாலும் நம்புது.
என்ன ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? வீடுஞ்சா கல்யாணம். மது
தேவதை மாதிரி இருக்கா. சோ, இவ்வளோ மிஸ் பண்ணிட்டேனே.
என்ன மனோஜ் கொஞ்ச நேரம் கூட ராதா விட்டு இருக்க முடியலையோ?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை மது, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி, பேசினதெல்லாம் போதும், போய் ரெஸ்ட் எடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிக்கோங்க.